அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அதிகமானவர்கள் கேட்டிருந்தாங்க, வீட்டில் சண்டை வராமல் இருக்க, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வராமல் இருக்க ஒரு துவா கேட்டிருந்தாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த வீட்டில் சண்டை வருகிறது. இப்போ வருஷத்துக்கு கொழும்புல மட்டும் ஐயாயிரம் ஆறாயிரம் தலாக் நடக்குது. இந்த தலாக் நடக்க என்ன பிரச்சனை, என்ன காரணம்? அன்பார்ந்தவர்களே, முதலாவது இந்த ஃபோன். இது ஆக மெயின் காரணம் ஃபோன். இந்த ஃபோனில் என்ன செய்தாங்கன்னா, நைட்டுக்கு எத்தனை பேர் ஹராமான டச், அவன்ட மாப்பிள்ளை இவன்ட பொ இவன்ட பொண்டாட்டியோட, இவன்ட பொண்டாட்டி அவள்ட மாப்பிள்ளையோட டச், ஹராமான டச். அவன் நைட்டுக்கு என்ன செய்த, ஒத்தன் என்ன செய்து மத்தண்ட பொண்டாட்டி மார்க் அனுப்புற, அஸ்ஸலாமு அலைக்கும், திண்டீங்களா, சாப்பிட்டீங்களா, குடிச்சிங்களா, சுகமாயிக்கிறீங்களா, உங்களுக்கு என்ன ஓணும்? இவள் பார்க்குற, என்கிட்ட மாப்பிள்ளை கூட திண்டான்னு கேட்குறல்ல, குடிச்சான்னு கேட்குறல்ல, சுகமாயிக்கிறான்னு கேட்குறல்ல. இவளுக்கு ஒரு ஆசை வர, ஆ அவள் டச்சில் பாஞ்சு போகிற, இல்லாட்டி கெட்ட தொடர்பு, இல்லாட்டி ஹராமான தொடர்புல வாழு. இதால் எத்தனையோ தலாக் நடக்குது, எவ்வளோ குடும்பத்தை சண்டை, எவ்வளோ பிரச்சனை வருது. அதே போல் சில பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் பழைய நைட்டியை போட்டு கொண்டு இருக்கிறாங்க, பழைய கவுனை போடுறாங்க, வெளியே போச்சல மேக்கப் அடிச்சு கொண்டு அழகாக இருப்பாங்க. மாப்பிள்ளையை காட்ட வேண்டிய அவுரத்தை அந்நிய ஆண்களை காட்டு. இதால் எத்தனை தலாக் நடக்குது, எவ்வளோ குடும்பத்தில் பிரச்சனை வருகுது. அடுத்து கூட்டு குடும்பம், இந்த மாமி மருமகள் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இவங்களுக்கு என்ன, இவங்களுக்குள்ள என்னதான் இருக்கும் எனக்கு தெரியாது, எங்கே பார்த்தாலும் இந்த மாமி மருமகள் பிரச்சனை, இதாலேயும் தலாக் நடக்குது. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்போ சில மாப்பிள்ளை பொண்டாட்டிமார் வெளியே சாப்பிட போவாங்க, அதை அப்படி ஃபோட்டோ எடுத்து ஒரு ஃபேஸ்புக்கில் போடுற, வாட்ஸ்அப்பில் போடுற, டிக்டாக்கில் போடுற. அதே போல் ட்ரிப் போனால் கூட அதை ஃபேஸ்புக்கில் போடுற, டிக்டாக்கில் போடுற. இது கண்ணூர். கண்ணூரால் எவ்வளோ பேர் ஏங்குவாங்க, கஷ்டவாளி ஏங்குவாங்க, ஏழைகள் ஏங்குவாங்க. அப்போ இது கண்ணூர். இந்த கண்ணூராலேயே குடும்பங்கள் பிரியும், எத்தனையோ சண்டை வரும், எத்தனையோ வீட்டில் சண்டை, ஒவ்வொரு நாளும் சண்டை. இதால் இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையும் பாதிக்கப்படுது. எத்தனை தலாக் நடக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும் குடும்பத்தை. அன்பார்ந்தவர்களே, இந்த வீட்டில் சண்டை வராமல் இருக்க என்ன ஓதணும்? முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். இது ஒரு நாளைக்கு நூறு தடவை ஓதணும். இதோடு சேர்த்து லைசலஹா மின்தூனில்லாஹி காஷிஃபா, லைசலஹா மின்தூனில்லாஹி காஷிஃபா, சூரத் நஜ்மில் ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து. இது ரெண்டையும் இன்ஷா அல்லாஹ் காலை இதை நூறு தடவை, இதை நூற்றி பதினோரு தடவை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். வீட்டில் எந்த சண்டையும் வராது இன்ஷா அல்லாஹ்.